சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் பெண்களுக்கு விருதுகள் வழங்கி கொண்டாடினர். பெண்கள் நினைத்தால் பிளாஸ்டிக்கை முழுமையாக ஒழிக்க முடியும் என்பதை உணர்த்தும் வகையில் மீண்டும் மஞ்சப்பை என்கின்ற நோக்கத்தில் அனைவருக்கும் மஞ்சப்பை கொடுக்கப்பட்டது. சென்னை மதுரவாயல் அருகே உள்ள எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கல்லூரி பேராசிரியர்கள் சாதி மதம் பேதம் இன்றி ஒன்று இணைந்து வெகு விமர்சையாக கொண்டாடினர். இதில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் பெண்களுக்கு விருதுகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கி கொண்டாடினர். இதில் சிறப்பு விருந்தினராக காவல்துறையில் சிறந்து விளங்கும் இன்ஸ்பெக்டர் கண்ணகி, தனமால், தேவிகா ஆகியோருக்கு விருதுகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் பிளாஸ்டிக்கை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அனைவருக்கும் மஞ்சப்பை கொடுக்கப்பட்டது. பெண்கள் நினைத்தால் பிளாஸ்டிக்கை முழுமையாக ஒழித்து விடலாம் என்று தெரிவித்தனர். விழாவில் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் கடந்த காலங்களை விட தற்போது பெண்கள் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள் என்றும் இன்னும் அடைய வேண்டிய தூரம் அதிகமாக உள்ளதாகவும் தெரிவித்தனர். அதேபோல் அரசு தரப்பில் பெண்கள் பாதுகாப்பிற்காக பல்வேறு அவசர எண்கள் மற்றும் எஸ்ஓஎஸ் செயலி மூலம் பெண்கள் பாதுகாப்புக்கு தமிழகம் முக்கிய அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாக தெரிவித்தனர்.
நாங்கள்லாம் வந்து உமன்ஸ் டே மார்ச் எட்டு உமன்ஸ் டே கொண்டாடிட்டு இருக்கோம் நல்லபடியாக. இந்த எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் உமன்ஸ் அச்சீவர் யார் யார் நல்லா வேலை பார்த்தாங்க டிபார்ட்மெண்ட் அவங்கவுங்க துறையில் வந்து நல்லா வேலை பார்த்தவங்கள செலக்ட் பண்ணி உமன் அச்சீவர்ஸ் அவார்டு இங்கே கொடுக்கறதுக்காக காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வர வச்சுருக்காங்க. எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு நன்றி. உமன்ஸு வந்து நம்ம அரசாங்கமும் காவல்துறையும் சரி உமன்ஸுக்கு நிறையா சலுகைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து உமன்ஸுக்கு தனியாக போகும்போது அவங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நைட்டில் தனியாக டியூட்டி முடித்து வரும்போது டென் நைன்டி ஒன்றுக்கு கால் பண்ணால் அவங்கள வந்து பெண்களே கூப்பிட்டு போய் பாதுகாப்பாக அவங்க வீட்டில் விடுவோம். அந்த மாதிரி நிறையா பெண்களுக்கான திட்டம், காவல் உதவி ஆப் இருக்குது. ஒன் எயிட்டி ஒன்று பெண்களுக்காக ஒன் எயிட்டி ஒன்று இருக்குது, டென் நைன்ட்டி ஒன்று இருக்குது, குழந்தைகளுக்காக டென் நைன்ட்டி எயிட் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பெண்கள் வந்து பயன்படுத்திக்கணும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் காவல்துறைக்கு உடனடியாக வரணும், தைரியமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் பல விதத்தில் வந்து டோல் ஃப்ரீ நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரடு, ஒன் எயிட்டி ஒன்று, டென் நைன்ட்டி எயிட்டு, டென் நைன்ட்டி ஒன். இதையும் தாண்டி பல இடத்துல வந்து பெண்கள் வந்து நல்லா சக்சீடாக தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பெண்கள் தைரியமாக வரணுங்கிறதுக்காக அரசாங்கமும் காவல்துறையும் எடுத்த முயற்சி தான் இந்த டோல் ஃப்ரீ நம்பர்லாம், எஸ்ஓஎஸ் ஆப்பு இதெல்லாம் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு இப்போ உள்ள ஜென்ரேஷன், யங் ஜென்ரேஷன் பெண்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு தைரியமாக இந்த சூசைடு இதெல்லாம் போகாமல் எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் தைரியமாக காவல்துறையை, பெண் காவ காவல் நிலையங்கள் இருக்குது, அதனால் காவல்துறையை நாடணும்னு இந்த இனிமையான நேரத்தில் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்கிறேன் காவல்துறை சார்பாகவும். Thank you.